நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
யாருமே கிடையாது. எந்த வீட்லேயும் கும்பிட்றவங்க தான் இருக்காங்க. இவங்க மாநாடு போட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? அவங்க வீட்டுக்குள்ளேயே தினம் கும்பிட்டுட்டு இருக்காங்க முருகரை. அதனால் இவங்க வந்து தெருவுக்கு வந்து மாநாடு போட்டுட்டு இது அப்படின்னா இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, அவங்க அரசியல் ஆதாயம். இதில் பிஜேபிக்காரங்க ஆதாயம் பார்க்குறாங்க.
இதுக்கு முன்னாடி இருந்தார் முருகனே வேலையே தூக்கி கையிலே வச்சுருந்தார். ஓகேங்களா? அப்பயே கை கொடுக்காத தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு ஒரு மோட்டிவேஷன் இருக்குது, ஒரு இது இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. அவங்க உன்னை கையில் எடுத்தாங்கன்னா யார் மோட்டிவேஷன் பண்ணாலும் சரி, அவங்க நினச்சாதான் உண்டு.
அந்த கோவிலில் ஒரு ஒருத்தர் வந்து பாண்டியனால் கொல்லப்பட்டு அவருக்கு ஒரு ஒரு இடம், ஒரு அமைதிக்கான இடம் ஒரு மாற்று சமுதாயத்துக்கு கொடுத்தது. அதை வந்து ஒரு நல்லிணக்கத்தோடு அவங்களும் நடந்து அந்த இடத்தோட புனிதம் கெடாத அவங்களும் வழி நடத்த வேணும். இதை அரசியலாக்க வேண்டான்றது என்னோட எண்ணம்.
இல்லை, அது கண்டிப்பாக அது மாதிரி ஒரு அது ரெகுலராக அவங்க வந்து வருஷம் வருஷம் இந்த இந்து மாநாடு மாதிரி நடத்துவாங்க, இந்து மக்கள் கட்சி ஆர்எஸ்எஸ்லாம் சேர்ந்து. அது வந்து என்ன இப்போ வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் ரீசெண்டாக கேள்விப்பட்டிருக்கேன், அந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு அது ஒரு தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி அது கவர்மெண்ட் வந்து அவங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணல, பி இந்துக்கு சப்போர்ட் பண்ணல, மெயினாக இந்து கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்ணல. அது வந்து பழைய மலை தான், அது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது இந்து அப்போஸ் பண்ணுன்றதுக்காக வந்து அது பண்ணாங்களா என்னன்னு தெரியல.
சார் ராமதாஸும் வந்து அன்புமணி ராமதாஸும் வந்து அவங்க இப்போதைக்கு வந்து பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அது எந்த சைடில் போகிறோன்றதுக்குள்ளே ஒரு ட்ராமா பண்ணி உள்ளே வர்றதுக்காக இந்த சைடாக அந்த சைடான்ற மாதிரி போய்கிட்டு இருக்கே தவிர, பட்டு ஜனங்களுக்கான ஒரு ஃபைட் கிடையாது அவங்கள்ட்ட. ரியலான ஒரு இதுக்கு பாலிடிக்ஸுக்காக ஒரு போராடுறதுக்காக ஒரு காமராஜர் மாதிரியோ ஒரு எம்ஜிஆர் மாதிரியோ கிடையாது அவங்களுடைய ஃபைட்டெல்லாம். அந்த மாதிரி கிடையாது. பீப்புளுக்காக கிடையாது, பப்ளிக்காக கிடையாது, அவங்க சுயநலத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அது. ஓகேங்களா? என்னை பொறுத்த மட்டும் இல்லை, டிஎம்கே அடுத்து வந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நல்லா இப்போ க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்குது, டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய விஷயங்கள். போட்டு ஊழல் அது இதுன்னு எதிர்கட்சிகள் சொல்லுது, சில பார்ட்டிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த கட்சி தான் இங்கே ஊழல் பண்ணலை? எந்த கட்சி தான் இங்கே ஊழல் பண்ணலை? எல்லா கட்சியும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை விட எது பெட்டர்னு பார்த்து மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும்.
திமுக கூட்டணி உடையுமா, உடையுமா, உடையாதா வாய்ப்பு இருக்கு.
அது திருமாவளவன் கையில் இருக்குது. டிஎம்கே டிஎம்கே வந்து தெளிவாக தான் இருக்காங்க.
விஜய் வருவாரா வர
அது திருமாவளவனும் ஒரு ஃப இது பண்ணிக்கிட்டு இருக்கார், ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்களா? பட் நல்ல பொலிட்டிஷியன், பட் அவரை போட்டியும் குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. அவர் நல்ல விசுவாசமான ஒரு கூட்டணிக்கு விசுவாசமாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றாரு. இருந்தாலும் அவரையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க அவர் சைடில் உள்ள ஆட்கள். இதுதான் உண்மை. பட் ஃப்யூச்சரில் வந்து மற்ற கட்சிகளை விட டிஎம்கே வச்சுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, அந்த பார்ட்டியிலலாம் அங்கே வந்து ஒரு ஸ்டெடி மைண்டு கிடையாது.
பாஜக வந்து என்ன நடக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இருக்கிற பிரச்சனை. அதுக்கு டிஎம்கே எவ்வளவோ பெற்று இன்னொரு பத்து வருஷத்துக்கு இருந்தாங்கன்னா தமிழ்நாடை எங்கேயோ கொண்டு விட்டுருவாங்க, நல்ல நிலைமைக்கு வருவாங்க. பட் அவங்கள வந்து இப்போ கூட்டணியில் இருக்கிறவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். ஊழலில் வந்து ரொம்ப பண்ணுறாங்க அப்படின்றது மாதிரி சொல்லி நீங்கள் இது பண்ணலாம், கண்ட்ரோல் பண்ணலாம், கோரிக்கை வைக்கலாம், பிரச்சனைகளை எழுப்பலாம், சிஎம் சார்கிட்ட சொல்லலாம். அது பெரிய மேட்டரே கிடையாது, அவர் கேட்டுக்கிருவார். செய்யக்கூடிய கண்டிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர் தான் அவர். தான் கட்சிக்காரங்க ஊழல் பண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கிற போகிறவர் கிடையாது அவர். ஆனால் மக்கள் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல
சார். இப்போ திருமாவளவன் வந்து எனக்கு எம்எல்ஏ சீட்டு ஜாஸ்தி வேணும் டிமாண்ட் பண்ணுறாரு. கொடுத்தாதான் இருப்பார், இல்லைன்னா வெளியே போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால்.
சார். அவங்கவுங்களுக்கான ஒரு கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது சார். வாங்குறது பெருசு கிடையாது. இங்கே வந்து இப்போ அலைன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகிற மாதிரியா இருக்குது. சுச்சுவேஷனுக்கு தகுந்து அவர் அவருக்கு தெரியும் சார், மிஸ்டர் திருமாவளவனுக்கு தெரியும் எப்படி கேட்பான், கேட்க கேட்கணும்ல. ஏன்னா கட்சி அவங்க உறுப்பினர்கள்லாம் இருக்காங்கல்ல. போன தடவை பத்து சீட்டு என்னமோ வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன், எம்எல்ஏ சீட்டு. அதில் எத்தனை வந்தாங்க, மூணோ நாலோ வந்தாங்கன்னு நினைக்கிறேன். பட் கரெக்டாக தெரியலை. பட் இந்த இந்த தடவையும் அதை விட கொஞ்சம் ஒரு பதினஞ்சு சீட்டு வேணும் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. அவங்க உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணணும், நிறையா சீட்டு கேளுங்க, நம்மளும் வந்து சட்டசபைக்கு நம்ம உறுப்பினர்களும் ஜாஸ்தி போகணும்னு ஆசைப்படலாம். பட் இங்கே கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குது, பிரித்து கொடுக்கணுன்னு இருக்குது. ஒரு கட்சி கிடையாது கூட்டணி. இங்கேயும் டிஎம்கே இருக்குது, டிஎம்கேல கம்யூனிஸ்ட் இருக்குது, வலதுசாரி இடதுசாரிகள் இருக்குது. இவங்க அடுத்து யார் உள்ளே வர போகிறாங்கன்னு இருக்குது. எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அதெல்லாம் பார்த்து அவங்க ஒதுக்குவாங்க, அது பெரிய மேட்ரு கிடையாது. பட் என்னை பொறுத்த மட்டும் கூட்டி கழித்து பார்க்கல இவங்களும் ஊழல் பண்ணியிருந்தாலும் பட் டிஎம்கே வந்தால் பெட்டராக இருக்குமேன்னு தோணுது, வேறு ஒன்றும் கிடையாது.
திருமாவளவன் அங்கே தான் இருப்பார். திமுக கூட்டணி உடையிற வாய்ப்பு இல்லை.
ம் வாய்ப்பு.
அங்கே இருக்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம் நடுவில் ஏதோ பேச்சுவார்த்தைலாம் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி.
பேச்சுவார்த்தைனா சந்தித்த இடத்துல ஒரு மரியாதை நிமித்தமாக பேசியிருப்பாங்க. ஒரு ஹோட்டலில் சந்திச்சிருக்காருக்காக உடனே அவர் கூட்டணி விட்டு வெளியே வந்துடுறாருன்னு யாரும் நினச்சிடக்கூடாது.
ம் ம்
யாராக இருந்தாலும் ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவங்க சந்தித்தா மரியாதை நிமித்தம் கண்டிப்பாக சந்திப்பாங்க யாரும்.
ம்
அதை வச்சு நீங்கள் உடையுன்னு சொல்லிட்டுலாம் கற்பனை பண்ணக்கூடாது.
ம் பாமகவில் ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் ஒரு ப்ராப்ளம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது யார் மேலே தப்புன்னு நினைக்கிறீங்க?
அது அவங்க குடும்ப பிரச்சனைங்க. இது அதை கொண்டு வந்து வெளியில் வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே முடிக்க வேண்டிய விஷயத்த அப்பாவும் பிள்ளையும் வெளியில் கொண்டு வந்துட்டாங்க.
ம் ம்
அடுத்தவங்க மேலே பழி போடுறாங்க. இப்போ இவர் அன்புமணி என்ன சொல்கிறாருன்னா, திமுக தான் தூண்டி விட்டு அதை வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு.
ம்
இந்த காரணமெல்லாம் திமுக தான் செஞ்சுது, திமுக கிடையாது.
ம்
இன்றைக்கி அவரே சொல்லிட்டார், அன்பு ராமதாஸ் சொல்லிட்டார். அவர் எந்த இதுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது.
ம்
இது குடும்பத்தில் நடந்த பிரச்சனை. இவர் செஞ்ச பிரச்சனைகளை அவர் சொல்கிறார்.
ம்
அவங்க வீட்டில் என்ன நடந்துச்சுக்கிறது நம்மளுக்கு தெரியுமா? ஆனால் அவங்க தகப்பன் சொல்கிறாரு, அவங்க அப்பா வந்து இந்த மாதிரி பண்ணினார், இந்த மாதிரி என்னை வந்து உதாசீனப்படுத்தினார் அதுன்னு அவர் சொல்கிறார்.
ம்
அதுதான் உண்மை. மற்றபடி வெளியிலேருந்து யாரும் போய் இது பண்ணுற போகிறதெல்லாம் கிடையாது. இதை வந்து அவங்க குடும்பம் அவங்களே பேசி முடிச்சுக்கிற வேண்டிய விஷயம்.
ம்
இதை நான் தெருவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அவங்க.
ம் டிஎம்கே திமுக
கூட்டணிக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
எப்படி
PMK திமுக கூட்டணிக்கு வரும்னு நினைக்கிறீங்களா?
அவர் வர்றதுக்கு அவருடைய எண்ணம் யார்? இப்போ ராமதாஸுடைய ஐயா ராமதாஸுடைய எண்ணம் அவருக்கு.
ம்
இவருக்கு வந்து எப்படின்னு சொன்னால் அன்புமணிக்கு வந்து பிஜேபி கூட போகிறதுக்கு தான் எண்ணம், ஏடிஎம்கே கூட கிடையாது.
ம்
அவர் ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு பாருங்கள், ஏடிஎம்கே முதல்ல முதல்ல இது எடப்பாடியை முதலமைச்சராக்கிறதுக்கு நாங்கள் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அவர் அன்புமணி சொல்லியிருக்காரு.
ம் ம்
அவர் என்னன்னா பிஜேபி போனால் அதில் அவருக்கு ஒரு ஆதாயம் இருக்குது, அதை வச்சு என்ன பண்ணுறாரு, பிஜேபி கூட தான் போகணுன்ட்டு வம்பு பண்ணிகிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
மற்றபடி வேறு எங்கே போனாலும் அவருக்கு ஒரு ஆதாயம் கிடைக்காது அதில்.
ம்
அதை வந்து இவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, ராமதாஸ் ஐயா அவங்க வந்து அவருக்கு விருப்பம் கிடையாது.
ஓகே. இப்போ பிஜேபி ஒரு முருகர் மாநாடு ஏதோ நடத்த போகிறாங்க, அது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் மதுரையில்?
முருகர் மாநாடுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்கள் இந்துக்களும் முஸ்லீம் முஸ்லீம் இல்லை முஸ்லீம்லாம் சொல்ல வரல, இந்துக்களை சொல்கிறேன்.
ம்
அவங்க எல்லார் வீட்லேயும் முருகர் கும்பிட்றவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
ம்
உங்களுக்கு வந்து தென் மாவட்டங்களுக்கு போயிட்டீங்கன்னா முருகர் கும் முரு தூத்துக்குடி, திருநெல்வேலி, இந்த மாதிரி மதுரை சைடெலாம் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திண்டுக்கல், மதுரை, தேனி, முருகரை கும்பிடாதவங்க யாருமே கிடையாது.
ம் ம் ம்
எந்த வீட்லேயும் கும்பிட்றவங்க தான் இருக்காங்க. இவங்க மாநாடு போட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்கள்?
ம்
அவங்க வீட்டுக்குள்ளேயே தினம் கும்பிட்டுட்டு இருக்காங்க முருகரை.
ம்
அதனால் இவங்க வந்து தெருவுக்கு வந்து மாநாடு போட்டுட்டு இது அப்படின்னா இது எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, அவங்க அரசியல் ஆதாயம், அதில் பிஜேபிக்காரங்க ஆதாயம் பார்க்குறாங்க.
அதெல்லாம் ஓட்டா மாறும்னு நினைக்கிறீங்களா அதெல்லாம்?
நிச்சயமாக ஓட்டா மாறக்கு வாய்ப்பு கிடையாது. எல்லாருமே கும்பிட்றவங்க தாங்க. ஓட்டு போகிற அன்றைக்கி ஒரு முருகர் மாநாடு போட்டாருன்னு பிஜேபிக்கை மாற்றி ஓட்டு போட போகிறாங்க.
ஆ ம்
இது சமீபத்தில் இவர் கூட தான் ஒரு மாநாடு நடத்தினார், அறநிலையத்துறை அமைச்சர் வந்து திருச்செந்தூரில் ஒரு மாநாடு போட்டாங்க.
ஆ ஆ ம்
அப்படி தான் அது. இவர் ஒரு மாநாடு, அவர் ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. அதுக்காக இவர் மாநாடு போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் ஓட்டாலாம் மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ம் ம்
அதில் எந்த டா எந்த டவுட்டும் கிடையாது. அவர் எந்த பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணக்கூடிய அளவு தான் இருக்காங்க.
ம்
ஆனால் இது எந்த அளவுக்கு கொண்டு போவாங்க இறுதி நேரத்தில் எதனா ஸ்டண்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஏன்னா அவங்க கொள்கை சார்ந்த கூட்டணி, ஓகேங்களா?
ம்
கொள்கை சார்ந்த கூட்டணினா திருமா கரெக்டாக தான் தெளிவாக இருக்கிறார். திருமா இப்போ என்னைக்கு இருக்கிற அரசியல்வாதியிலேயே நல்லா அழகாக தெளிவாக பேசக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா திருமா மட்டும்தான்.
ம் ம்
அவருக்கு ஈக்குவல் இன்றைக்கி ஒருத்தர் கிடையாது.
ம் ம் ம்
நல்லா வைகோ இருந்தார், இப்போ அவர் வயசாகி போச்சு. பட் ஆனால் திருமா எடுக்கிற முடிவு ஸ்டாண்டர்டாக ஸ்டாண்டர்ட் தான் பண்ணுவார்.
ம்
ஸோ திமுக கூட்டணி நூற்றுக்கு நூறு உடையறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றது என்னுடைய கருத்து. ஆனால் இன்னும் அட் ப்ரெசண்ட்டு அட் ப்ரெசண்ட்டு இன்னும் இன்னும் எட்டு மாதம் டைம் இருக்குது.
ம் ஆ
எட்டு மாதத்தில் அரசியல் சூழல்கள் எப்படி மாறுதுன்னு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் மேக்ஸிமம் இது ஸ்டாலின் அவங்க உடையாமல் தான் கொண்டு போவாங்க.
ம்
ஏன்னா உடஞ்சாங்கன்னா லாஸு ஹெவின்றது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்
ஏன்னா கஷ்டப்பட்டு சீட்லேயே உக்காஞ்சிருக்காங்க.
ம்
இதை வந்து அவங்க அப்பாவுடைய சாதனையை விட அவங்க அப்பா செய்யாத சாதனையை இது ஒரு நம்ம செஞ்சு ஆகணும் அப்படின்ற ஒரு மோட்டிவோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கும் வாய்ப்புண்டு.
ம் ம்
டிஎம்கே கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருந்தால் அங்கே திருமா இருக்க மாட்டாருன்றது திருமாவே சொல்லிகிட்டு இருக்காரு.
ஆ
ஏன்னா இப்போ பாமக கூட்டணியை விட பாமக கூட்டணியை விட திருமாவுக்கு ஓட்டு, திருமாவளவனுக்கு ஓட்டு ஜாஸ்தியாக இருக்குது, ஓகேங்களா?
ம்
அதை திமுக என்னால் இழக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ம் ரெண்டு அணியாக
ரெண்டு பெரியவர் ட்ரை பண்ணுறாரு, திமுக கூட்டணி ட்ரை பண்ணுறாரு மட்டும் நல்லா அந்த மேடையில் தெரியுது. பட் அவர் எடுக்கிற முடிவால் அவர் அந்த முடிவுக்கு போவாரான்றது கேள்விக்குறி. ஏன்னா அவருக்கு பொறுத்தவரைக்கும் திருமால்வளவன் தேவை. ஏன்னா தலித் ஓட்டு திருமாக்கிட்ட தான் இன்றைக்கி இன்னி ஸ்டேட்டுக்கு இருக்குது. ஏன்னா அவர் அதை மோட்டிவேஷன் பண்ணி கரெக்டாக வச்சுருக்காரு. அதனால் அவர் இப்போ இருக்கிற வரைக்கும் அதனால் அவருக்கு வாய்ப்பு எனக்கு எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
சரி, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு, அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும். அது என்ன பண்ணால் சரியாகும்?
அப்பா பிள்ளைக்குள்ளே உட்காந்து பேசினா வேலை முடிஞ்சது. அது ஒரு ஏன்னா இது வரைக்கும் பாமக அரசியலே இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ எங்களை கூப்பிட்டு இந்த கொஸ்டின் கேட்டிருக்கீங்கல்ல, ஓகேங்களா? அதுவே இந்த ஸ்டண்ட்டுக்கு தான். ஸோ இருக்கிறது இன்னும் காணாத போயிடக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பேட்டி காண்றீங்க, இப்போ இதை வந்து நாலு நெட்டில் போடுவீங்க, நெட்டில் இதில் போடுவீங்க. போடும்போது ஆ கட்சி லைவில் இருக்குது, இந்த கட்சி லைவில் இருக்கிறதால தான் இவங்க அதை பேசிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தலித்துக்கு இவங்களாம் என்ன பண்ணாங்கன்றது நமக்கு தெரியல. பட் அவங்க கம்யூனிட்டிக்கு பத்தரை பர்சன்ட் வேணும்னு அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் நிறைவேறதுக்கு என்ன போ இனிமேல் தான் போராட்டம் பண்ண போகிறேன்றாங்க. ஸோ இது வருஷமாக நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க, என்ன பண்ணீங்க, எது பண்ணீங்கன்னு ஒன்றுமே புரியல. முதல்ல பெரியவர் என்ன சொன்னார்னா, என்னை தவிர யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னார். வந்தால் சோக்கால் அடிங்கன்னாரு. இப்போ வர வச்சுட்டு மனுஷரை ஆக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் அவர் லெவலுக்கு மேலே போகிறாரு அப்படின்ன உடனே நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்றாரு. ஸோ இதெல்லாம் ஸ்டண்ட்டு தான். ஏன்னா பாமக அவருடைய ஓட்டை அவரை பார்க்கணுன்றதுக்காக இவங்க அடிக்கிற ஸ்டண்ட்டு தானே தவிர உண்மையான சண்டை அதெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இவங்க இதுக்கப்புறம் இவங்க என்ன நல்லா செய்ய போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க அங்கே இன்றைக்கி வன்னியர் சமுதாயம் ஓட்டு இருக்குன்றதான் பேர். அதை தக்க ஏற்கனவே இருந்த ஓட்டை தக்க வச்சுன்னு ஆசைப்பட்றாரு. இன்றைக்கி அது ஸ்ப்ரெட் அவுட் ஆகிடுச்சு. இன்றைக்கி பசங்கள்லாம் படிக்கிறாங்க. இன்றைக்கி ஜாதி மதத்தெலாம் தாண்டி போயிட்டாங்க. குழந்தைங்க நல்லா பண்ணி வர யங்ஸ்டர்ஸ்லாம் நல்லா படிக்கிறாங்க, நல்ல சூழ்நிலை எதிர்பார்க்குறாங்க. அவங்க கேட்குறதும் பீஸ் ஆஃப் மைண்டு, நாங்கள் எல்லாம் உண்மையாக இருக்கோம், ஒத்துமையாக இருக்கிறோம், ஒத்துமையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் இந்த அரசியல்வாதிங்க தான் அவங்களை பிரித்து வச்சு ஓட்டு வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஆனால் உங்கள் ஃபேமிலி எல்லாமே நல்லா இருக்குது. அரசியல்வாதி அத்தனை பேருமே தான் சரி சொல்கிறேன். அவங்க பிள்ளைங்க அவங்க பேரன் பேத்தி எல்லாம் வெல்த்தாதாங்கிறாங்க. ஆனால் நீங்கள் சமூகத்தை தூண்டி விட்றீங்க. சமூகத்தை தூண்டி விட்டுட்டு ஒரு சில ஆளுங்க உங்கள் பின்னாடி அலையன்றதுக்காக அவங்கள படிக்க விடாமல் பண்ணுறீங்க. இது ரொம்ப நாளைக்கு நிற்காது, விளைக்காது. ஏன்னா குழந்தைங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு குழந்தைய பார்த்து இன்னொருத்த கற்றுக்கினா நான் ஏன் நம்ம ஏன் அந்த பக்கம் போகணும் அப்படின்னு அந்த குழந்தைங்க நினைக்க தோணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அரசியல் இனிமேல் வேறு லெவல் எடுத்தால் தான், பரிணாம வளர்ச்சி அடைஞ்சால் தான் இருக்கும் இந்த வர சமுதாயத்துக்கு ஈடு கொடுக்க முடியும். இன்னமும் ரெட்டலை விட்டா சூரியன், சூரியன் விட்டா ரெட்டலைலாம் இன்றைக்கி வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி
பிஜேபி முருகர் மாநாடு ஒன்று போகிறாங்க, அது யூஸ் ஆகுமா அவங்களுக்கு? எடுபடுமா அது?
சார், இதுக்கு முன்னாடி இருந்தார் முருகனே வேலையே தூக்கி கையிலே வச்சுருந்தார், ஓகேங்களா? அப்பயே கை கொடுக்காத தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு ஒரு மோட்டிவேஷன் இருக்குது, ஒரு இது இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. அவங்க உன்னை கையில் எடுத்தாங்கன்னா யார் மோட்டிவேஷன் பண்ணாலும் சரி, அவங்க நினச்சாதான் உண்டு. எனக்கு தெரிஞ்சு பிஜேபியில் அண்ணாமலை தவிர பெஸ்ட்டான ஆள் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் அண்ணாமலை நல விரும்பிலாம் கிடையாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு முருகன் ஓரளவுக்கு பண்ணார், அண்ணாமலை கொஞ்சம் உச்சத்துக்கு கொண்டு போயிட்டார். இன்றைக்கி மோடி வந்தால் பக்கத்தில் அண்ணாமலை உட்கார வைக்கிறார்.
இதுக்கப்புறம் அந்த செயல்பாடு யார்கிட்ட வருதுன்னு எனக்கு தெரியல.
திமுக கூட்டணி உடையுமா உடையாதா?
உடையாது, அது ஒன்றும் உடையாது.
ம்.
இந்த அந்த அந்த அவங்க தான் வருவாங்க.
ம்.
இவங்க சும்மா கிளேஸை போட்டு இவன் வரான் அவன் வரான் வரான் போட்டு இது பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க தான் செய்துங்கிறாங்க எல்லாத்தையும்.
ம்.
பிரச்சனை நடுவில் வர புது ஆளுங்கள்லாம் அந்த முகமாக இருப்பாங்க.
ம்.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு உடையும் கொஞ்சம்.
ம். ம்.
ஆனால் ஜெயிக்கிறது அவங்க தான் ஜெயிப்பாங்க, அவ்வளோதான்.
திருமாவளவன் அங்கேயே இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை மாறினா நல்லா இருக்குங்களா?
அவர் இங்கே தான் இருப்பார், போக மாட்டார். அவர் இங்கே தான் இருப்பார். சும்மா சொல்லுவாங்க முதல்ல, அதை விட்டு போனால் அவங்களும் இடம் வர மாட்டாங்க ரொம்ப.
ஆ. ம்.
அதனால் இங்கே தான் இருப்பாங்க.
ம்.
ம்.
இந்த பாமகவில் ராமதாஸ் அவருக்கும் அன்புமணிக்கும் ஒரு பிரச்சனை போய்,
அது அப்பம் புள்ள தகராறு, அது நமக்கு தேவையில்லை. அது இன்றைக்கி சண்டை போட்டு அதை விட்டு யார் அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆ இவர் யார் மேலே தப்பு இருக்கும், இல்லை விட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அப்படியே விட்டு கொடுத்துருவாங்க, எல்லாம் ஒன்றா போடுவாங்க. எல்லாம் சும்மா ஒரு குடத்தை நண்டு சண்டை போடுற மாதிரி இருக்கும், அப்புறம் ஒன்றா போடுவாங்க.
ம். ஓ.
ம்.
அவங்க சும்மா ட்ராமா நடிக்கிறாங்களா இல்லை என்ன என்ன?
ம். இல்லை இல்லை, ஒருத்தருக்குள்ளே ஒரு பிரச்சனை. ஒருத்தர் அதில் சேரணுன்னு இருக்காங்க, ஒருத்தர் இதில் சேரணுன்னு இருக்காங்க.
ம். ம்.
அதில் அவங்களுக்குள்ள பிரச்சனை அது.
நினைக்கிறீங்க?
அதாவது இது வந்து ஒரு எல்லா கோயில்லையும் பஜனை பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா இந்த மாதிரி வரும்போது எல்லோரும் ஒருங்கிணைந்து கூடி ஒரு குடும்பம் மாதிரி பேசி ஒரு வைப்ரேஷன், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் க்ரியேட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதே போல் இவங்களும் இந்துக்களும் இது வரைக்கும் இல்லாத அளவு இப்போ கோயிலில் திருவிழா அன்னைக்கு எல்லோரும் கூடுவாங்க, எல்லா விஷயங்களும் செய்வாங்க.
ம்.
அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்போ இது கந்த சஷ்டி கவசம் எல்லோரும் சேர்ந்து பாடும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அஞ்சு லட்சம் பேர் சேருவாங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இதில் வேறு மாதிரி அரசியல் ரீதியாக பார்க்குறது தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒரு ஆசை, இந்த முன்னணியினுடைய ஆசை வந்து அது அரசியல் ரீதியாக பேசப்படுற விஷயமா இருந்தால் கூட, ஆனால் அடிப்படையில் வந்து இது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். ஏன்னா கடை கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு நிம்மதியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு கந்த சஷ்டி கவசத்தை படித்தா எல்லாருக்கும் நிம்மதியாக இருக்கும். வீட்டில் கஷ்டம் வரும்போது கந்த சஷ்டி கவசம் அதுபோல் எல்லோரும் படித்தா அவங்க மன ரீதியாக அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர அரசியல் ரீதியாக பொதுமக்கள் பார்க்க மாட்டாங்க.
ஆ. சீமான் வந்து இப்போ ரீசெண்டாக மரத்தில் ஏறி கல்லை இறக்கியிருந்தாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம்
அது சரின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது ஏறுறது அவர் அண்ணாமலை சொன்ன மாதிரி அது ஏறுறது தடையை மீறி ஏறுறதுங்கிறது தவறாக, அது ஒரு நல்ல உதாரணம் இல்லை.
ம்.
மற்றபடி கல்லுங்கிறது அந்த காலத்தில் அது ஒரு மருந்தாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது போதையும் கொஞ்சம் இருக்கும், போதை இல்லாத பொருள்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆனால் மருந்தாக நிறைய இடங்களில் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த காலத்தில் தென் மாவட்டங்களில் மருந்தாட்டு நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதை விட அது அது பரவாயில்லைன்னு நினைக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு.
ம்.
டாஸ்மாக் பிரச்சனையினால இது இந்த மாதிரிலேருந்து தப்பிச்சா போதும்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறதுனால இதுக்கு அது பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதனால் கல் இறக்குறதுங்கிறது சரின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி சீரழிகிறத விட அது கொஞ்சம் பரவாயில்லைன்னு தோணுது.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் கல்லுனால வருது. பெரிய பாதிப்பு இருக்க மாதிரி இது வரைக்கும் நம்ம சரித்திரத்தில் நம்ம பழைய வரலாற்றில் அந்த மாதிரி இல்லை.
ம்.
ஆனால் அதுக்கு அதில் போதை இருக்கும், போதை இல்லாத பொருள்னு நம்ம முழுமையாக சொல்ல முடியாது, அதுலேயும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சாராயத்தினுடைய பாதிப்புகளை விட அது ரொம்ப பெரிய பாதிப்பாக இருக்காதுன்னு நினைக்கிறாங்க எல்லோரும்.
அதிமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது
இல்லை, அதிமுக கூட்டணி பாமக வந்துருச்சுன்னா வலிமையாயிடும், வலிமையாயிடும். விஜய் சேர மாட்டார். விஜய் ஒரு தனியார் கூட்டணி, அவர் தனியாட்டு எல்லாரும் போல் தலைவர் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் மாதிரி எல்லாரையும் மாதிரி தனிப்பட்ட முறையில் அவர் நிரூபித்தா தான் அவருக்கு எதிர்காலத்தில் அவரால் அரசியல் பண்ண முடியும். அரசியல் பண்ணணும்னா தனிப்பட்ட முறையில் அவர் தன்னுடைய பலத்தை காமிக்கணும். நாளைக்கு மற்றவங்களும் நாங்களும் காரணம்னு சொல்லுவாங்க. அதனால் தனிமையில் தான் நிற்பார். கம்யூனி போனால் யார் கம்யூனிஸ்ட்டு கட்சிகள், விசிகா, இவங்க தான் அவங்க கூட சேர முடியும். இவங்க கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஒத்து போக மாட்டேன்னு சொல்லிட்டார். அதனால் அந்த ரெண்டுக்கு மூணு கட்சிகள் வெளியே வந்துருந்தா தான் அவருக்கு அது ஒரு பலமாக இருக்குமே தவிர மற்றபடி அவர் அவசரப்பட வேண்டியதில்லை. அவர் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. அரசியல் கற்றுக்கலாம், நிறைய விஷயங்கள் ரிசர்ச் பண்ணி நிறைய ஆலோசனைகள் கேட்டு தனியாக நின்று பா பண்ணாருன்னா அவருடைய வேல்யூ தெரியும். மற்ற கட்சிகளும் ஒரு அங்கீகாரம் கொடுக்கும், கட்சிக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
எனக்கு திமுக கூட்டணி உடையாதுன்னு தான் தோன்றுது.
ம்.
ஏன்னா திருமாவளவன் அங்கே தான் இருப்பார்.
ம்.
ஏன்னா அந்த கூட்டணி ஒரு நாலு வருஷமாக இருக்காங்க, ஒன்றும் பெரிய இது எதிர்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அதனால் அது உடைய உடையிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன்.
பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. வைகோ மதிமுக அது மாதிரி வெளியே போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி அது கேள்விப்படுறோம். அந்த மாதிரி அது எதனா நடக்க வாய்ப்பு இருக்கா?
ஓகே, அது இருக்குது. பட் ஆனால் அதனால் ஒன்றும் பெரிய அஃபெக்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். மதிமுக போகிறனால அது ஒன்றும் பெரிய இழப்பாக இருக்காது திமுக.
ம். ம். பாமகவில் ராமதாஸ் அவர்களுக்கும் anbumaniramadoss அவர்களுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு.
ஆ
அது யார் மேலே தவறுன்னு நினைக்கிறீங்க? அது என்ன பண்ணால் சால்வ் ஆகும்?
தவறுன்னு இல்லை, அதாவது இது கட்சியாக பார்க்கணும், குடும்ப இதாக பார்க்கக்கூடாது. அதுதான் முக்கியம்.
ம்.
அதாவது எல்லாருமே நம்ம வயசாயிருச்சுன்னா இளைய தலைமுறைக்கு விட்டு கொடுக்கறது தான் இது. ஸோ அவங்க இன்னும் அடுத்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் யார் பார்ப்பாங்கன்னு பார்த்துன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ்க்கு இவர் விட்டு கொடுத்துட்டு வெளியிலேருந்து அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம்.
ம்.
உங்களுக்கு எப்படி அத்வானி ஆர் வாஜ்பேயெல்லாம் இருந்தாங்களோ அந்த மாதிரி இவரும் அந்த மாதிரி இருக்கலாம்.
பிஜேபி ஒரு முருகர் மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாங்க. அது வந்து எந்த விதத்தில் அவங்களுக்கு பலன் கொடுக்கும்?
ம்
அது எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் எனக்கு தமிழ்நாட்டில் அறுபத்தி ஏழுன்னு பார்த்துருக்கேன். அந்த இதெல்லாம் அதெல்லாம் பலன்லாம் கொடுக்காது. அதெல்லாம் அந்த டைமுக்கு மாத்திரம் ஒரு மாதிரி ஒரு உற்சாகம் கொடுக்கும் ஒழிய அது அதனால் அவங்களுக்கு ஓட்டாலாம் கன்வெர்ட் ஆகிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமான காரியம்தான் அதெல்லாம்.
ம். ம்.
கடை கடைசியில் இருபத்தி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது திமுக இல்லை அதிமுக அந்த திராவிட கட்சிகள் தான் திருப்பி ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு மாறுறதுக்கு மொழியே அது வந்து ஓவராலாக அந்த இதில் மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
விஜயோட அரசியல் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது எல்லோரும் வரலாம் விருப்பம். பட் அதே வந்த உடனே நேராக அரியணையில் உட்கார்றதுலாம் கஷ்டம். அது ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக தான் இருக்கணும்.
அந்த மக்கள் காமிச்ச அந்த மதிப்பெல்லாம் வரணும். ஸோ அது அதுவும் ஒரு இது சினிமா மாதிரி நேராக ஹீரோ கடைசியில் ஜெயிக்கிற மாதிரிலாம் இந்த இதில் முடியாது. அரசியலில் ஆதரவு இருக்கும், பட் ஆனால் அது ஒரு மூணு நாலு பர்சன்ட் மேலே வரும்னு எனக்கு தோணல. அது அது ஒரு ஜஸ்ட் ஒரு எந்த கூட்டணி அவர் சேர்றாரோ அந்த கூட்டணி கொஞ்சம் பலம் இருக்கும் இல்லையா?
ஓ.
அவர் தனியாக இரநூத்தி, ஏன்னா அவர் ஒரு ஒரு சீட்டில் தான் நிற்க முடியும்.
ம்.
அவர் ஜெயித்தாலும் மீதி இரநூத்தி முப்பத்தி மூணு சீட்டு இருக்குது.
ம்.
ஸோ அதனால் இது வந்து ஒரு ஆளாக ஆட்சி ஆட்சிங்கிறது எல்லோரும் சேர்ந்து கூட்டாட்சி தான் அது. அது அதனால் விஜய்லாம் ஒரு சலசலப்பு தான் ஏற்படுத்தும் ஒழிய அதனால ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படாதுன்னு நான் நினைக்கிறேன்.
திமுக கூட்டணின்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆப்பர்ச்சுனிஸ்டிக் அலையன்ஸுன்னு சொல்கிறோம். அதாவது அவங்களோட மேலிடத்து சுய நலத்திற்காக ஏற்பட்ட ஒரு கூட்டணி.
ம்.
அதில் பதவி, பணம், கொள்ளை எல்லாமே இருக்குது அதில்.
ம்.
அதனால் இதை வந்து குறிப்பிட்ட வந்து ஒரு கூட்டணி வந்து இருக்குமா இருக்காதான்னு சொல்கிறது வந்து யார் கூட்டணியில் இருக்காங்கன்ற அவங்களோட நோக்கத்தை பொறுத்து இருக்குது.
ம்.
நல்ல மக்களுக்காக பணியாற்றணும், நல்ல தூய்மையான அரசியல் நடத்தணும், ந தேசப்பற்று வேணும், நாட்டுப்பற்று, மொழிப்பற்று எல்லாம் சம அளவில் இருக்கணும் அப்படின்னு இருக்கணும்னு எதிர்பார்க்கிறவங்க ஒரே கூட்டணியில் இதே போல் இருப்பாங்களான்றது வந்து சந்தேகம்.
ம். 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 ம்.
அதனால் இது இந்த கேள்விக்கு பதில் வந்து யார் கூட்டணியில் இருக்காங்கன்ற பொறுத்து இருக்குது, அவங்களோட நோக்கத்தை பொறுத்து இருக்குது.
பிஎம்கேவில் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கு ஒரு நடுவில் ஒரு பிரச்சனை இருக்குது. கட்சி இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது பிரச்சனையா இல்லை அது எந்த பக்கம் வேணால் சாயலான்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியான சொல்ல தெரியல எனக்கு.
ம். ம்.
அது என்னை பொறுத்தவரை இதே மாதிரி முன்னாடியும் இந்த கட்சியோட கூட்டணி இருக்கலாமா இல்லையான்றது அவங்களுக்குள்ளேயே ஒரு வேற்றுமை இருக்கிற மாதிரி வச்சுட்டு எந்த பக்கம் சாயலான்றது ஒரு பேரத்திற்காக கூட இருக்கலாம்ன்றது என்னோட எண்ணம்.
ம். ம். மதுரையில் முருகன் மாநாடு வந்து பிஜேபி சைட்லேருந்து நடத்துகிறாங்க. அது எந்த விதத்தில் பலன் தரும்? அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து பிஜேபின்றதை தாண்டி ஒரு அந்த கோவிலோட வரலாறு முக்கியமானது.
ம்.
அந்த கோவிலில் ஒரு ஒருத்தர் வந்து பாண்டியனால் கொல்லப்பட்டு அவருக்கு ஒரு ஒரு இடம், ஒரு அமைதிக்கான இடம் ஒரு மாற்று சமுதாயத்துக்கு கொடுத்தது.
ம்.
அதை வந்து ஒரு நல்லிணக்கத்தோடு அவங்களும் நடந்து அந்த இடத்தோட புனிதம் கெடாத அவங்களும் வழி நடத்த வேணும். இதை அரசியலாக்க வேண்டான்றது என்னோட எண்ணம். ஆனால் Madurai-யில் நடக்கிற அந்த முருகன் மாநாடன் வந்து இந்துக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். அதுக்காக அவங்க அறிவாளை வச்சுன்னு யாரையும் போய் சண்டை போட போகிறதில்ல.
ம்.
ஆனால் இந்துக்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருந்து ஒரு மத நம்பிக்கையில் ஒரு ஈடுபாடு இருக்கணும். ஏன்னா நீங்கள் இந்துக்களுக்குன்னு ஒரு பாடத்திட்டமோ எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து இப்போ வந்து செக்யுலரிசம்னு சொல்கிறா போல் நம்மளோட ஹிஸ்ட்ரியோ நம்மளோட க மொழியோ கலாச்சாரமோ வந்து ம மதம் சார்ந்து இருக்கிறதுனால அதை பற்றி ஒரு வெறுப்பு மாதிரி கிளப்பி விட்டுருக்கே தவிர, தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அதை ஒரு நம்மளோட கலாச்சாரன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனே இங்கே இல்லைன்றது ஒரு வருத்தத்திற்கு உரிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால இப்பேற்பட்ட ஒரு மாநாடு தமிழர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
பாமகல என்னை பொறுத்தவரையிலும் என்னென்னா, ராமதாஸுக்கு வயசாயிடுச்சு. இனிமேல் அவரால் டிசிஷன்ஸ்லாம் நல்லா எடுக்க முடியுமா, இருக்க கரண்ட் சினோரியோ ஏற்ற மாதிரி எடுக்க முடியுமான்றது தான் வந்து என் என்னோடய ஒப்பீனியன்.
ம். ஓகே.
எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது.
ம்.
இப்போ எதுக்கு கவர்மெண்ட்டில் வந்து அறுபது வயசான ரிட்டையர் ஆனுன்றாங்க?
ம்.
டிசிஷன் எடுக்கிறதெல்லாம் தப்பாக இருக்கும், சரியாக இருக்காது அப்படின்ற வந்து ஒரு ரீசனால் தான்.
ம்.
So is around eighty five என்ன நினைக்கிறேன்.
ஆ.
ஸோ கண்டிப்பாக அவருடைய முடிவுகள் வந்து என்னை பொறுத்தவரையிலும் அது வந்து அன்புமணிக்கிட்ட விட்டு கொடுக்குறது தான். வாரிசு அரசியல் வேணான்னு அவரே தான் சொன்னார். திரும்பி அவரே தான் போஸ்டிங் கொடுத்தாரு, மினிஸ்ட்ரிலாம் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதை பொறுத்தவரையிலும் அவர் அன்புமணிக்கிட்ட விட்டு கொடுக்குறது தான் என்னோட. இல்லை அடுத்த தலைவரை யாராவது வாரிசு வேணான்னா அடுத்த தலைவர் யாராவது நியமிக்கணும், அது ஈக்குவல்.
ஓகே. திமுக கூட்டணி உடையும்னு நினைக்கிறீங்களா? திருமாவளவன் அங்கேயே இருந்தால் நல்லதா, இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
திருமா திமுக கூட்டணி உடையும். ஆனால் கண்டிப்பாக அவர் வந்து இந்த ஏடிஎம்கே கூட்டணியில் பிஜேபி கூட்டணியில் வந்து சேர மாட்டார்.
ம்.
ஏன்னா அவர் வந்து இப்போ இருக்க சுச்சுவேஷனை வச்சு அவர் நிறைய சீட்டு ஏற்கனவே அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு கேட்டிருந்தார். இப்போ கூட சீட்டு வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
ம்.
ஸோ வெளில வர்றதுக்கு ஏன்னா கண்டிப்பாக வந்து அன்புமணி வந்து இப்போ பிஎம்கே ஹெட் பண்ண ஆரம்பிச்சாருன்னா அவர் கண்டிப்பாக டிஎம்கே செட் போக மாட்டார்.
ம்.
இப்போ இருக்க கரண்ட் சீனியர் பாரு, அது தேர்தல் சமயத்தில் மாறலாம்.
மாறலாம். ம்.
அண்டு இது அவர் இருந்தாருன்னா கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த கூட்டணிக்கு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
ப்ளஸ் பிஜேபி ஏடிஎம்கே இருக்கிறதுனால விடுதலை சிறுத்தைகளுக்கும் போக மாட்டாங்க அவர்.
ஓகே.
ப்ளஸ் வேறு கூட்டணி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் அதில் தான் இருக்கலாம். ஒன்லி சீட் டிமாண்டு மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன.
ம். இப்போ பிஜேபி முருகர் மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க. அது எந்த விதத்தில் பலன் தரும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது கண்டிப்பாக அது மாதிரி ஒரு அது ரெகுலராக அவங்க வந்து வருஷம் வருஷம் இந்த இந்து மாநாடு மாதிரி நடத்துவாங்க, இந்து மக்கள் கட்சி ஆர்எஸ்எஸ்லாம் சேர்ந்து.
ம்.
அது வந்து என்ன இப்போ வந்து அந்த திருப்பரங்குன்றத்தில் ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு அது ஒரு தேவையில்லாத ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி அது கவர்மெண்ட் வந்து அவங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணல, பி இந்துக்கு சப்போர்ட் பண்ணல, மெயினாக இந்து கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்ணல.
ஆ, ஆமாம். ம். ம்.
அது வந்து பழைய மலை தான், அது எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ம்.
அது இந்து அப்போஸ் பண்ணுன்றதுக்காக வந்து அது பண்ணாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
ஸோ அது மாதிரி ஒரு இதுக்கு தான் வந்து அந்த இடத்த நிலை நிறுத்தணுன்றது தான் பிஜேபியோட B J P more than B J P R S S and Hindu மக்கள் கட்சி அவங்களோட அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஒரு அரசியல் கட்சி சப்போர்ட் இல்லாமல் வந்து எவ்வளோ பெரிய மாநாடை நடத்த முடியாது.
ம்.
அது வெற்றிகரமாக இருந்ததுன்னா நடந்ததுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லாமல் வெற்றிகரமாக நடந்தது. இவங்க பிஜேபி இல்லை அந்த இந்து மக்கள் கட்சி ஆர்எஸ்எஸ்லாம் நினைக்கிற மாதிரி நல்ல கும்பல் வந்து நான் வெற்றிகரமாக நடந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு சேஞ்ச் இருக்கும் சவுத்தில்.
அதாவது இது ஒருத்தர் குறிப்பிட்ட தவறுன்னு இல்லை. அவர் ராமதாஸ் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அவங்க குடும்ப நன் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் கட்சியில் கொஞ்சம் பொ பொறுப்பான பதவி இருந்தால் நல்லதுன்னு அவர் விரும்புகிறாரு. இவர் anbumaniramadoss அவர்கள் அவர் தந்தையை போல் தன் கட்டுப்ப ஒரு ஒன் மேன் லீடர்ஷிப்பில் வரணும்னு நினைக்கிறார். அப்போ தான் ஒரு கட்சியை நடத்த முடியும். இப்போ சீமான் வந்து அதே மாதிரி தான் பண்ணுறாரு. ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் இருந்தால் தான், ஜெயலலிதா அம்மா அப்படி தான் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் கட்டுப்பாட்டில் இருந்தால் தான் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண முடியும்னு நினைக்கிறார் அன்புமணி. இது பெரிய பிரச்சனையாக வராது. எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே சரியாயிடும். இதில் யாருன்னா ஜி கே மணி ஐயா, தொண்டர்கள், நிர்வாகிகள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த பக்கமும் சொல்ல முடியாமல் இந்த பக்கமும் சொல்ல முடியாமல் ரெண்டு பேருக்கும் விசுவாச கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு பேருக்குமே விசுவாசமாக இருக்க முடியாமல் திணறாங்க. அதனால் அவங்களுக்குள்ள சுமூகமான ஒரு உணர்வு வந்துடும்.
திமுக கூட்டணி உடையுமா? அதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா? இல்லை நீங்கள் என்ன?
இல்லை, அவர் விசிகா தலைவர் திருமாவளவன் சகோதரர் திருமாவளவன் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு சில முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. அது அவங்க ஷீட் ஷேரிங்கு அதில் கொஞ்சம் பழைய முன்னாடி இருந்ததை விட இப்போ ஷீட் கொஞ்சம் அதிகமாக க எதிர்பார்க்குறாங்க. அது கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், சிபிஐ, சிபிஎம் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதனால் செய்கிறாங்க. அதனால் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது க கம்மி தான். அவருக்கு அவர் கேட்டதுனால, பத்திரிகையாளர் கேட்டதுனால ஏடிஎம்கே கூட போகலாமான்னா பிஜேபி கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னா கொள்கை ரீதியாக ரெண்டு பேருக்கும் முரண்பாடு இருக்குது. அதனால் உடர் உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால திருமாவளவன் கட்சி திமுக கூட்டணியில் தான் இருக்கும்.